பீர்க்கங்காய் கூட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது போல் செய்து கொடுத்தா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிஞ்சாது. இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நான் ஒரு குக்கரில் 50 கிராம் அளவுக்கு கடலை பருப்பு, 50 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது போல் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா கிரேவியும் நல்லா கிடைக்கும். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். 3 விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். இப்போது மஞ்சள் தூள், சால்ட்டு சேர்த்துக்கலாம். எப்போவுமே மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்தா வெங்காயம், தக்காளி, காய்கறிகள் எல்லாமே சீக்கிரம் வதங்கிடும். மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு இப்போ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காயை இதில் சேர்த்துக்கணும். இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளியோட இதை சேர்த்து வதக்கணுன்னா பாதியை வெந்துடும். ஏற்கனவே நம்ம மெலிசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடிசாக. இப்போது இதில் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இதில் வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுடரு சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சீரகத்தூள் சேர்க்கும் பொழுது. நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு, அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும். சீக்கிரமாக வெந்துடும் இது. ஏற்கனவே நம்ம பருப்பும் வேக வச்சு தான் ஊற்றிருக்கோம். வதக்கும் பொழுதே பீர்க்கங்காயும் வெந்து வந்துடும். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டா போதும்.
இது இட்லி, தோசைக்கு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி.